கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலும் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இந்த மே ஒன்றாம் தேதி தேவன் நமக்கு இந்த மே மாதம் கொடுக்கும் ஒரு வாக்குத்தத்தம் ஆகாய் தீர்க்க தரிசன புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்த்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த மாதம் தேவன் நம்மை ஒரு முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முத்திரை மோதிரம் என்பது ஒரு பயங்கரமான ஒரு விசேஷித்த வார்த்தை. தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு ரேமா வார்த்தை. அன்று செருபாபேலை பார்த்து சொன்னார், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், இதோ நான் உன்னை ஒரு முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்றைக்கு செருபாபேலுக்கு சொன்ன தேவன் இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த மாதம் விசேஷித்த முத்திரை மோதிரமாக கர்த்தர் உங்களை வைப்பார். அந்த முத்திரை மோதிரமாக வைப்பதற்கு எப்படி வைப்பார்? உன்னை ஒரு அடையாளமாக வைப்பார். அதிகாரத்தை உனக்கு கரத்திலே கொடுப்பார். உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பார். உனக்கு ஒரு அடையாளம் காணப்படும், உனக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்படும். உன்னை கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தினால் நிரப்புவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு எப்படி நம்மை முத்திரை மோதிரமாக தெரிந்து கொண்டார்? என்னையே முத்திரை மோதிரமாக வைப்பார். அதுதான் ஒரு அடையாளம். எனக்கே அந்த முத்திரை மோதிரத்தை தருவார். அதுதான் அதிகாரம். எனக்கு கொடுக்கப்பட்ட முத்திரை மோதிரத்தின் மூலமாய் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை செய்வார். அன்றைக்கு செருபாபேல் இடத்திலே கொடுத்தபோது சகரியா நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின் ஒன்பதாம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது, செருபாபேலே, உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன், உனக்கு முன்பாக இருக்கிற எல்லா பெரிய பர்வதங்கள் சமபூமியாக்கப்படும், கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று நீ அந்த ஆலயத்திற்கு கல்களை எடுத்து வைப்பார். உன் கையில் இருக்கிற தூக்கு நூல் என் பார்வைக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கிறது. ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் அதனுடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்று சொல்லி ஒரு அடையாளத்தையும் ஒரு அதிகாரத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் செருபாபேலுக்கு கொடுத்தார். இன்றைக்கு செருபாபேலுக்கு முன்பாக இருந்த எல்லா பெரிய பர்வதங்கள் சமபூமியாக்கப்பட்டது போல் இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே உன் ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிற எரிகோக்கள் தகர்த்தெறியப்படும். யோர்தான்கள் கற்குவியலாய் நிற்கும். செங்கடல் உன் வாழ்க்கையிலே பிளக்கும். வெண்கல் வெண்கல கதவுகள் உனக்காக உடைக்கப்படும். இருப்பு தாழ்பால்கள் முறிக்கப்படும். அந்தகாரத்தில் இருக்கிற புதையல்கள், ஒளிப்பிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை நீ சுதந்திரிக்கத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்வார். உன் வாழ்க்கைக்கு விரோதமாக இருக்கிற ஏரோதின் ஆவிகள், பார்வோனின் ஆவிகள் எது வந்தாலும் அது சங்கரிக்கப்படும். வனாந்தரம் உன் வாழ்க்கையாக இருந்தால் அது செழிப்பாய் மாறும். வியாதிகளிலே அவருடைய பலன் உனக்கு பூரணமாய் விளங்கச் செய்வோம். தேவன் எல்லா பெரிய பர்வதங்களையும் உனக்கு முன்பாய் சமபூமியாக்குவார், சமபூமியாக்குவார். இதோ உன்னை பெரிய ஒரு அடையாளமாக்கவும் அதிகாரத்தை உன் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிறவருமாய் கர்த்தர் இந்த மாதம் உன் மத்தியிலே இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோசேப்புடைய வாழ்க்கையை எடுக்கும்போது ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டை நாம் வாசிக்கும்போது, நாற்பத்தி மூன்றை வாசிக்கும்போது தேவன் அந்த யோசேப்புக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக ஒரு முத்திரை மோதிரத்தை, அவன் கரத்தில் இருந்த முத்திரை மோதிரத்தை எடுத்து மோ அந்த யோசேப்புக்கு போட்டு அவர் சொன்னார், தெண்டனிட்டு பணியுங்கள். எல்லாரும் அவருக்கு முன்பாக தெண்டனிட்டு பணிய வேண்டும். அந்த முத்திரை மோதிரம் அடையாளமாய் அவன் கரத்திலே கடந்து போன உடனே அந்த அடையாளம் எப்படி ஜனங்களை மா ஜனங்களுக்கு ஒரு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் காணப்பட்டது. எல்லோரும் ஒரு கை கால் யோசேப்பின்றி அசைக்க முடியாது. யாரும் எதையும் யோசேப்பின்றி செய்ய முடியாது. யோசேப்பு கையில் இருக்கிற அந்த முத்திரை மோதிரம் ஒரு மாபெரும் அடையாளமாய் காணப்பட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாரும் தெண்ட நிட்டு பணியுங்கள் என்று சொல்லத்தக்க விதத்திலே ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையிலே செய்தார். யோசேப்புடைய வாழ்க்கையை நீங்கள் தியானித்து பார்க்கும்போது ஆதியாகமம் முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் பார்க்கும்போது அவன் வீட்டாரே அவனுக்கு சத்துருக்களாய் இருந்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவனை குழியிலே போட்டார்கள், விற்று போட்டார்கள். போன இடத்திலே அந்த போத்திபாருடைய மனைவி நிமித்தம் அவன் சிறைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. சிறை சாலையிலும் அவன் பானபாத்திரக்காரன் சுயம்பாதியினால் மறக்கப்பட்ட சூழ்நிலை. ஒரு பிரச்சனைக்கு மேலே இன்னொரு பிரச்சனையை கடந்து போய்கொண்டே தான் இருந்தான். ஆனால் காலம் வந்தது, ஆண்டவர் அந்த பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை தந்து அதை வியாக்கியானம் பண்ண ஒருவரும் இல்லை என்று அறிந்து, அப்பொழுது பானபாத்திரக்காரன் அதோ சிறைசாலையில் ஒருவன் தேவ ஆவி பெற்றவன் இருக்கிறான் என்று அழைத்து வரும்போது கர்த்தர் அந்த சொப்பனத்துக்குரிய பதிலை சொன்னபோது, அதோடைய வியாக்கியானத்தை சொன்னபோது அவன் கையில் இருந்த முத்திரை மோதிரத்தை அடையா மாக யோசேப்பின் கைக்கு மாறியது. அந்த எகிப்துக்கே யோசேப்பு எல்லாரும் தெண்டனிட்டு பணியுங்கள் என்று சொல்லத்தக்க விதத்திலே ஒரு விசேஷித்த அடையாளமாய் மாறினான். ஹல்லேலூயா. அவன் வாழ்க்கையே மாறினது, அவனுடைய சிறையிருப்பு மாறினது, அவனுடைய சஞ்சலங்கள் தவிப்பு மாறினது, அவன் தனிமை மாறினது. அவன் ஒரு அடையாள சின்னமாய், கர்த்தருடைய அடையாளமாய் அவன் மாறும்படி ஆண்டவர் அவனை முத்திரை மோதிரமாய் வைத்தார். இன்றைக்கு எந்த சூழ்நிலையில நீ தள்ளப்பட்டு இருந்தாலும் யோசேப்பை போல் உன் வீட்டாரே உனக்கு சத்துருக்களாய் இருக்கிறார்களா? சிறையிருப்பை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயா? செய்யாத தவறு தவறை நீ இன்றைக்கு சுமந்து கொண்டிருக்கிறாயா? நன்மை செய்து தீங்கை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயா? இன்றைக்கு தேவன் அந்த சத்துருக்களுக்கு முன்பாக அந்த தேசத்திலே உன்னை ஒரு அடையாளமாய் வைக்கப் போகிறார். ஹல்லேலூயா. உன்னை குற்றம் சாட்டினவர்கள் எல்லோரும் உனக்கு முன்பாக தலை குனியும்படி கர்த்தர் உன்னை ஒரு பெரிய அடையாளமாய் கர்த்தர் வைக்கிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே யோசேப்பை தேவன் ஒரு பெரிய அதிகாரத்தை கரத்திலே கொடுக்கிறார். அந்த பஞ்சத்தை குறித்து யோசேப்பு வெளிப்பாடுகளை சொன்ன மாத்திரத்திலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவனுக்குள் இருந்த விசேஷித்த ஆவியும் அந்த தரிசன கண்களையும் அந்த பார்வோன் பார்த்த உடனே அவனுக்கு ஒரு பெரிய அதிகாரத்தை கொடுக்கிறார். என்ன அதிகாரம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பஞ்ச நாட்களிலே நீர் சொன்ன சொப்பனத்தின் பிரகாரமாய் ஏழு வருடம் நல்ல விளைச்சல் இருக்கும்போது அந்த விளைச்சலை பராமரித்து அதை சேகரித்து அதை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்படுத்தி பாதுகாத்து தேசத்தின் அந்த ஏழு வருஷ பஞ்சம் பின்பு வரும்போது அதை பங்கிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அதிகாரத்தை கர்த்தர் யோசேப்புக்கு கர்த்தர் கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடையாளமாயிருந்த முத்திரை மோதிரம் இப்பொழுது அவனை அதிகாரி அதிகாரத்தை செலுத்தும்படி கர்த்தர் அந்த அதிகாரத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் பார்வோன் அரண்மனையிலே ஒரு உயர்ந்த அதிகாரியாய் நியமிக்கப்பட்டான். அதே அவனுக்கு ஆசீர்வாதமாய் மாறினது அந்த முத்திரை மோதிரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஜனங்களுக்கும் அவன் பங்கிட்டு கொடுத்தான். எல்லா வயிற்றுகளை ஆற்றும்படி கர்த்தர் அவனை ஆசீர்வதித்திருந்தார். அவனுக்குள் இருந்த விசேஷித்த ஆவி தேவன் அதை வெளியரங்கமாக்கினார். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவனுடைய குடும்பமே வந்து அவனுக்கு முன்பாக பணியும்படி அவனுக்கு கொடுத்த தரிசனம் நிறைவேறத்தக்கதாக எந்த தரிசனத்தை வெளிப்படுத்தின போது சொப்பனக்காரன் என்று பரியாசம் பண்ணி அவனை கொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களுக்கு முன்பாக அவனை ஒரு பெரிய அதிகாரியாக மாத்திரமல்ல, அதிகாரம் உடையவனாய் மாத்திரமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஒரு பெரிய ஆசீர்வாதத்திற்கு பாத்திரமானாய் கர்த்தர் அவனை மாற்றும்படி கர்த்தர் கிருபை பாராட்டினார். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. இயேசுவே உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் அறுபதாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்தை வாசிக்கும் போது, உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்தில் வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சியோன் என்றும் சொல்லுவார்கள். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தாய். ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன் என்று சொன்ன தேவன் கர்த்தர் அவனை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு வந்து அந்த எகிப்துக்கு பிரதமராக ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்ததற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளையிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் தேவன் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதங்களை தர வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். உன்னை ஒரு அடையாளமாய், அதிகாரம் உள்ளவனாய், ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவனாய் கர்த்தர் மாற்றுவார். அந்த முத்திரை மோதிரம் உன் வாழ்க்கையிலே உன்னை ஒரு பெரிய அடையாளத்துக்குரியவனாய் மாற்றும், அதிகாரத்தை உடையவனாய் மாற்றும், ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் ஜனங்கள் மத்தியிலே காணப்படும். இனி உன் வாழ்க்கையிலே சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாய் இராமலும் சந்திரன் உன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம். உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளும் நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமாயிருப்பார்கள். சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஆமேன். எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலவேளையிலே உங்களை கர்த்தர் ஒரு முத்திரை மோதிரமாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த மாதம் அநேகருக்கு முன்பாக நீங்கள் அடையாளமாய் நிற்பீர்கள். உங்கள் கரத்திலே கொடுத்த அதிகாரத்தை நீங்கள் எடுத்து பயன்படுத்துவீர்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் காணப்படும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இதோ செருபாபேலை நான் தெரிந்து கொண்டேன், அவனை எனக்கென்று ஒரு முத்திரை மோதிரமாய் வைப்பேன் என்று சொல்லி செருபாபேலுக்கு முன்பாயிருந்த எல்லா பெரிய பர்வதங்கள் சமபூமியாக்கப்பட்டு கர்த்தாவே, ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சமீபம் சம்பூர்ணமாய் இருக்கத்தக்கதாக செருபாபேல் கையிலிருந்த தூக்கு நூல் உன் பார்வைக்கு சந்தோஷமாயிருந்ததை நாங்கள் பார்க்கிறோமே. இந்த வேளையிலும் கூட கர்த்தாவே அப்பா, நீர் ஆண்டவரே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் அவர்களை முத்திரை மோதிரமாய் நீர் வைக்கிறதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். அவர்கள் வசிக்கும் இடத்திலே அவர்கள் ஒரு அடையாளமாய் ஆண்டவரே அவர்கள் கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தும்படி கர்த்தாவே அதன் மூலமாய் அநேகர் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக என் தேவன் அவருடைய வாழ்க்கையிலே நீர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவ கிருபை ஆளுகை செய்யட்டும் அப்பா. இந்த மாதம் தேவனுடைய பிள்ளைகள் அனைவரும் நாங்கள் ஒரு முத்திரை மோதிரமாய் நீர் எங்களை தெரிந்து கொண்டபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். தேவ கிருபை ஆளுகை செய்யட்டும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். Have a blessed month. God bless you.